ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம பாண்டியன் ரொம்ப சோகமாக போயிட்டுருக்கார் இல்லையா? அவர் ஒரு எனர்ஜி எல்லாம் ட்ராப் ஆகி ரொம்ப வருத்தத்தின் உச்சத்தில் நடந்து போயிட்டுருக்கார். தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு அவர் போயிட்டுருக்கார். ஏன்னா ஒரு வண்டி வருது, அந்த வண்டிக்கிட்ட போகிறாரு, அந்த வண்டி இடிக்கிற மாதிரி நிற்கிது. அதுக்கப்புறம் அந்த வண்டிக்காரர் திட்டுறாரு, ஏங்க பார்த்து போக மாட்டீங்களா அப்படின்னு திட்டுறாங்க. அவருக்கு அந்த கான்ஷியஸ் கூட இல்லாமல் அவர் பாட்டுக்கு அப்படியே ரோட்டில் நடக்கிறாரு. எங்கே போகிறதுன்னு தெரியல. அவர் இதெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. சரவணன் சொன்ன வார்த்தை இதெல்லாம் யோசிச்சுட்டு அப்படியே போய் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டாரு. ஒரு பஸ் ஸ்டாப் அது. ஸோ அங்கே வந்துட்டு இந்த பிச்சைக்காரங்க, உடம்பு முடியாதவங்க இவங்கெல்லாம் படுத்திருக்காங்க. அந்த இடத்துல போய் அப்படியே உட்காந்து சாஞ்சிட்டாரு. சாஞ்சி யோசிக்கிற மனசில் அதெல்லாம் ரிமைண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம சரவணன் சொன்னார் இல்லையா, அவள் யாரை லவ் பண்ணுறா தெரியுமா, குமாரவேலை போய் லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை அவர் மைண்டில் இன்னும் ஹிட் ஆகிக்கிட்டே இருக்கா. ஸோ அந்த வேர்ட்ஸ் தான் அவர் காதில் கேட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதை யோசிச்சுட்டு அப்படியே சாஞ்ச மனுஷன் தான் அப்படியே வருத்தத்தில் அப்படியே உட்காந்துருக்கிறாரு. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம பசங்க எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அப்போ நம்மளோட பழனி வந்துட்டு அவங்க கடைக்கே போய் பார்க்குறாரு. ஒருவேளை மச்சான் கடையில் எங்கேயாவது இருப்பாருன்னு சொல்லிட்டு கடையில் போய் பார்க்குறாரு. எல்லா இடமும் தேடி பார்க்குறாரு, அங்கே இல்லை. அப்புறம் குமரேசன் மாமாவும் வந்துடுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்டையும் அவரும் கேட்குறாரு, என்ன சார் இவனை கண்டுபிடிக்க முடியல இன்னும் பாண்டியனை அப்படின் போது, இல்லை இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்றாங்க. சரி நம்ம இந்த ஏரியாக்குள்ளெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இவர் செந்தில் ஆகட்டும், கதிர் எல்லாருமே சேர்ந்து தேடிட்டு கரெக்டாக எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல வந்து மீட் பண்ணுறாங்க. நம்ம குமரேசன் மாமாவும் வந்துடுறாங்க. என்னடா கண்டுபிடிக்க முடியல இன்னும் பாண்டியனன் போது, இல்லை மாமா நாங்கள் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோம், அவர் எங்கேயுமே காணோம் தாத்தா, நாங்கள் ஏரியா ஃபுல்லாக தேடி பார்த்துட்டோம், அங்கே எல்லா இடமுமே தேடுறோம், அவர் கிடைக்க மாட்டேங்குது அப்படின் போது அவருக்கு கோபம் வருது. ஏன்டா இப்படி இருக்கீங்க, அவன் எப்போ பாரு புள்ள புள்ள புள்ளன்னு பிள்ளைங்களே தான் நினச்சிட்டு இருப்பான், ஆனால் ஒரு பிள்ளையும் அவனுக்கு நிம்மதி தரல, அவன் இப்படி நீங்கள் எல்லாருமே பண்ணீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், உடஞ்சி தான் போவான் அப்படின்ற மாதிரி அவர் திட்டுறாரு. ஆக்சுவலி செந்தில் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டார். ஆனால் நம்ம கதிரோட மேரேஜை தெரிஞ்சிச்சு அப்படின்னா பாண்டியனோட வளர்ப்பு எப்படிப்பட்டது அப்படின்னு கண்டிப்பாக பாண்டியன் ஆச்சரியப்படுற நாள் சீக்கிரம் வரும். ஏன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணவர் தான் கதிர். ஸோ அப்படி இருக்கும்போது அது பாண்டியனுக்கு புரியும் போது தெரியும் போது தெரியும், லைக் பாண்டியனுக்கு மட்டும் இல்லை அது எல்லாருக்குமே தெரியும் போது கதிர் எப்படிப்பட்ட ஒரு நல்ல பையன், பாண்டியனோட வளர்ப்பு எப்படின்றது புரியும். பட் இப்போதைக்கு அவர் சொல்லும்போது எல்லா பசங்களுமே அவனுக்கு டார்ச்சராக தானடா இருக்கீங்க, சரிடா எப்படியாவது கண்டுபிடிங்கடா, தேடுங்கடா, போய் ஏரியா ஃபுல்லாக நல்லா பாருங்க, ஊர் ஃபுல்லாக நல்லா தேடுங்க அப்படின்றாங்க. ஸோ இவரும் வந்துட்டு நம்ம கதிர்லாம் கோயில் குளம்லாம் போய் தேடுறாரு, எங்கேயுமே இருக்க மாட்றாங்க. அண்ட் அங்கே வீட்டில் காட்டுறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா கோமதி அழுது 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 ஒரு கட்டத்தில் தூங்கிட்டாங்க. ஸோ அது கூட ரொம்ப ரியலிஸ்டிக்காக தான் இருந்தது. டேஸ் நடக்கும் ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் நமக்கு ஒரு பாயிண்டில் நம்மளை மீறி நமக்கு அந்த ஒரு டயர்ட் ஆயிரும். அந்த மாதிரி டயர்ட் ஆகி தூங்கி முழிச்சிட்டு அப்படியே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு இன்னும் வரலையா மாமா, இன்னும் வரலையா அப்படின்றாங்க. மீனா இருந்துட்டு இல்லத்தை இன்னும் வரல அப்படின் போது ஐயோ போச்சு, அந்த மனுஷன் இனி வரமாட்டாரு, யாரும் இனி வேண்டான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் இந்த குடும்பமே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு, இதுக்கு மேலே உங்களோட அவரால் நிம்மதியாக இருக்க முடியலன்ட்டு எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
அப்போ நம்மளோட சரவணன் வந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா அழாதீங்கம்மா, அப்பா ஒரு வருத்தத்தில் போயிருப்பாங்க, ஆனால் டெஃபினட்டாக அப்பா வந்துருவாங்கம்மா அப்படிங்கும்போது, இல்லை சரவணா, அப்பா ரொம்ப பெரிய ஏமாத்தத்தை அனுபவிச்சுட்டாங்க, தன்னோட செல்ல பொண்ணே தான் தலையில் மண்ணை வாரி போட்டுட்டான்ற ஏக்கத்தை அவங்களால தாங்க முடியாது, அந்த ஏமாற்றம் தாங்க முடியாமல் தான் போயிட்டாரு, இனி வரவே மாட்டார், ஏன் கடவுள்லாம் இப்படி பண்ணுறாங்க, நான் டெய்லியும் விளக்கேற்றி சாமி கும்பிடுறேன், வாரத்துக்கு ஒரு நாளாவது கோவிலுக்கு போயிடுறேன், யாருக்கும் நான் கெட்டது நினச்சதே கிடையாது, நம்ம குடும்பத்தில் எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நமக்கே இப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. அப்போ நம்ம மீனா சொல்கிறாங்க, அத்தை இல்லத்தை நமக்கு ஏதோ டைம் சரியில்லை விடுங்க அப்படின்போது, டைம் சரியில்லைன்னா எப்பயாவது நடந்தால் பரவாயில்லம்மா, எப்போதுமே நம்ம குடும்பத்தில் இப்படியே தானே நடந்துட்டு இருக்கு, எனக்கு இதுக்கு மேலே வாழவே பிடிக்கல, நான் இப்போ செத்தா கூட நிம்மதியாக செத்துருவேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க. பொண்ணு அப்படின்றது அந்த வீட்டோட ஒரு பெரிய கௌரவமாக கன்சிடர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த அவமானம் தாங்க முடியாத மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட கதிரும் சரி எல்லா இடமும் தேடி பார்க்குறாரு, எல்லா கோவில்லையும் போய் தேடி பார்க்குறாரு, சந்து பொந்தெல்லாம் தேடி பார்த்துட்டு கடைசியாக ஒரு பஸ் ஸ்டாப்பில் வந்து சரி டீ குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று டீ குடிச்சிட்டு இருக்காரு. டீ குடிச்சிட்டு இருக்கும்போது தான் பார்க்குறாரு, அங்கே அந்த பிச்சைக்காரங்க கை கால்லாம் அடிப்பட்டவங்களாம் அப்படியே உட்காந்து படுத்துக்கிட்டு அங்கே பீடி அங்கே வந்து சிகரெட் அடிச்சுக்கிட்டு திருட்டு பசங்க மாதிரி கொஞ்சம் பேர்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒருத்தர் ஒரு பிச்சைக்காரர் படுத்திருக்காரு. அவர் லைட்டாக எந்திரிக்கிறாரு. அவர் எந்திரிக்கும் போது தான் அவருக்கு பின்னாடி நம்ம பாண்டியனை பார்த்ததுமே நம்ம கதிர் ஷாக் ஆகுறாரு. அப்பா என்ன இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னு ஷாக் ஆகி கையில் வச்சிருந்த டீயெல்லாம் கொட்டி கீழே விழுந்து டென்ஷன் ஆகி அப்பா அப்படின்னு ஓடுறாரு. சரி யோசிச்சு பாருங்க, அந்த மொமெண்ட் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. இன்னைக்கு எபிசோட் ஓரளவுக்கு போராக தான் போச்சு. ஆனால் அந்த எமோஷன் இருக்கு இல்லையா, ஒரு வார்த்தை அப்பான்ற வார்த்தை அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது கதிர்கிட்ட இருந்து வரும்போது. ஏன்னா அப்படி நம்ம சிங்கம் மாதிரி பார்த்த அப்பா எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங்காக போல்டாக இப்படி தாண்டா பண்ணணும் அப்படின்னு சொன்ன அப்பா உடஞ்சி நில குழஞ்சி அந்த இடத்துல பிச்சைக்காரங்க கூட பார்க்கும்போது கதிர் உடஞ்சிட்டார். அந்த எமோஷன்ஸ்லாம் ரொம்ப அழகாக கன்வே பண்ணாரு. எப்படி இந்த விஸ்வாசம் படத்துல அஜித் சாரோட பொண்ணு கடைசியா அந்த அப்பா அப்படின்ற வார்த்தையில அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி எனக்கு அந்த இடத்துல ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஏன்னா கதிர் சொன்ன விதம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொட்டு பார்க்குறாரு. ஏன்னா அவர் நம்ம பாண்டியன் அப்படியே தூங்கிட்டு இருக்காரு. ஸோ எப்போதுமே நம்ம கதிர் வந்துட்டு பெருசா அப்பா அப்படின்லாம் பேச மாட்டார். நான் இங்கே போறேன், நான் இதை பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற மனுஷன் அவர் வந்து இன்னைக்கு அப்பா, ஏன்னா அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமையில இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொட்டு அப்பா அப்பா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அதுக்கப்புறம் எழுப்புறாரு பாண்டியனை, அப்பா எந்திரிங்கப்பா, என்னப்பா இங்கே இருக்கிறீங்கப்பா அப்படின்னு மாதிரி எழுப்பி விடுறாரு. எழுப்பும்போது அவரும் அப்படியே அவர் ரொம்ப டயர்டாக இருக்கார், அவரை பார்த்தாலே தெரியுது. ஸோ ஃபுல் எனர்ஜி ட்ராப் ஆயிடுச்சு, அவரால் முடியல, இதுக்கு மேலே என்ன லைஃப் அப்படின்ற மாதிரி பாண்டியன் இருக்கார். அப்பா ஏன்பா இப்படிலாம் பண்ணுறீங்க, ஏன்பா இங்கே வந்து இருக்கீங்க, உங்களை நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கோம்ப்பா, சாரிப்பா, வாங்கப்பா வீட்டுக்கு அப்படின் போது நீ என்னடா பண்ணுவ விடுடா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்னப்பா வீட்டில் ஏதாவது தகராறா, அப்பாவை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாரு நம்மளோட செந்தில் அண்ட் பழனி ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் வேற தேடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் இன்ஃபார்ம் பண்ணுறாரு, நான் அப்பாவை பார்த்துட்டேன், நீங்கள் எல்லாருமே அப்பா அந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்காங்க, வந்துருங்க அப்படின்றாங்க. அண்ட் இங்கே பார்த்தோம்னா அவர் ரொம்ப டல்லாக டயர்டாக இருக்கார். அப்போ அவருக்கு தண்ணி வாங்கி கொடுத்து, அப்பா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கப்பா, ஏன்ப்பா நீங்கள் இப்படி இருக்கீங்க, நீங்கள் இல்லாமல் நாங்கள் எப்படிப்பா நாங்கள் ரன் ஆக முடியும், வாங்கப்பா நம்ம வீட்டுக்கு போகலாம், நாங்கள் உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கோம், ஆனால் சாரிப்பா அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப அழுகிறாரு. ஸோ என்றைக்குமே வந்து கதிர் அப்பான்னு கூட சொல்லாத அந்த கதிர் இன்னைக்கு அந்த அப்பாக்காக அவ்வளோ அழுகிறத பார்க்கும்போது நம்ம பாண்டியனுக்கே ரொம்ப எமோஷ்னல் ஆகுது. லைக் அவருமே இன்னைக்கு அந்த ஒரு பாண்டிங் நல்லா இருந்தது, அந்த அப்பா பையன் பாண்டிங் ரொம்ப நாள் மிஸ் ஆன பாண்டிங் நல்லா இருந்தது. அவர் உடனே டேய் நீ என்னடா பண்ணுவ, அழாதடா அழாதடா அப்படின்னு தட்டி கொடுக்குறாரு. நம்ம கதிர் வந்து பாண்டியனோட தோள் மேலே சாஞ்சி அழுகிறாரு. என்னதான் இருக்கட்டுமே, அப்பான்றவர் மேலே நமக்கு என்ன கோபம் இருக்கோ, அவர் பூமர் அங்கிள் மாதிரி பேசுகிறார், அதெல்லாம் ஓகே. ஆனால் அவருக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின் போது தனக்கு அவ்வளோ வலிக்குதுன்றதை இன்னைக்கு கதிர் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணார். அப்போ இவரும் வந்துட்டு என்னதான் கதிரை பிடிக்காது திட்டுற மாதிரி இருந்தாலும் அவன் நமக்காக அழுகிறான் போது இவரும் அந்த எமோஷன்ஸை கன்வே பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட செந்தில் அண்டு இவர் பழனி வந்துடுறாங்க. என்ன மச்சான் இப்படி இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, அவ்வளோ பெரிய வீட்டை கஷ்டப்பட்டு கட்டி போட்டு இப்படி வந்து நீங்கள் இந்த இடத்துல இப்படி உங்களை ஒரு நிலமையில என்னால் பார்க்க முடியல, வாங்க மச்சான் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட செந்தில் சொல்கிறார், நம்ம 3 பேர் ஒரே பைக்கில், அதாவது செந்தில், கதிர், அப்பா. ஏன்னா அப்பா அவ்வளோ தனியாக உட்கார முடியுமான்னு கூட தெரியல, அவ்வளோ டயர்டாக இருக்கார் பாண்டியன். ஸோ நம்ம 3 பேர் ஒரு பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் கிளம்பிடுறாங்க. பழனி பின்னாடி வர்றாரு. ஸோ பழனி வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு சரவணனுக்கு, நாங்கள் வீட்டுக்கு தாண்டா வந்துட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அடுத்த சீனில் பார்த்தோம் அப்படின்னா விடிஞ்சிருச்சு, நைட்டெல்லாம் இந்த பஞ்சாயத்து நடந்து விடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளோட இவர் வந்துட்டு சரவணன் வந்து வெளியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கார், அப்பா வராரா வராரான்னு பார்த்துட்டு இருக்காரு. இதை எதிர்த்து வீட்டில் இருக்கிற நம்மளோட வடிவு பார்க்குறாங்க, ஓ இன்னும் வரல போல இருக்கு, இவன் இங்கே தான் நின்று பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. அவங்க வந்து ஆக்சுவலி கோலம் போட வந்தவங்க இதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஓ இன்னும் பாண்டியன் வரல போல இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் இவங்க எல்லாருமே பைக்கில் வராங்க. நம்ம சரவணன் ஒரு ஏக்கத்தோட அப்பா வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தோட பார்த்துட்டு இருக்கார். அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்லையாவது வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதான்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.